காவேரி விஜய் கிட்ட, விஜய் பாட்டிக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, நீங்கள் பக்கத்துல இருந்தே பாட்டியை பார்த்துக்கலாம்ல, நீங்கள் பக்கத்தில் இருந்தால் தான் பாட்டி நல்லபடியாக இருக்கிறாங்க, மறுபடியும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு காவேரி விஜய்கிட்ட சொல்கிறாங்க. விஜய் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது காவேரி, நீ இங்கே இருக்கும்போது நான் மட்டும் அங்கே எப்படி இருக்க முடியும், தாத்தா இருக்காங்க, சித்தி இருக்காங்க, அவங்களாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு அவங்க எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனால் பாட்டி நீங்கள் பக்கத்தில் இல்லைன்னு நினச்சி ஃபீல் பண்ணி தானே இப்படி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, நீங்கள் அங்கே பாட்டி கூடவே இருங்க விஜய் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீ என்ன பண்ணுவ, உன்னை அங்கே நான் கூட்டும் போக முடியாது, பாட்டி நீ அங்கே வந்தாலே உன்னை பார்த்தாலே டென்ஷன் ஆகுறாங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கூட்டு போக முடியும் காவேரி, நான் மட்டும் அங்கே போகணும்னு நீ சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு தாத்தா என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, நம்ம ரெண்டு பேரும் அங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க தாத்தா இப்படி ஃபீல் பண்ணி நான் பார்த்ததே இல்லை, ஆனால் ரொம்ப வருத்தப்பட்டாங்க தெரியுமா, தாத்தாவுக்கும் நீங்கள் அங்கே இல்லாதது வருத்தமாக இருக்குது, பாட்டிக்கு வேறு உடம்பு சரியில்லாதனால அதை நினச்சி வேறு தாத்தா ரொம்ப வருத்தப்படுறாங்க, நீங்கள் பக்கத்தில் இருந்தால் தாத்தாவுக்கும் ஆறுதலாக இருக்கும், பாட்டிக்கும் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு இல்லை காவேரி, இப்போதைக்கு என்னால் அங்கே போக முடியாது, பாட்டியை அப்பப்போ போய் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு ஏங்க தாத்தா பாட்டியோட உங்கள் பிடிவாதம் தான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை காவேரி, பாட்டி என்ன பேசுனாங்கன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நானே பெருசாக நினைக்கல, நீங்கள் எதுக்குங்க பெருசாக நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பாட்டி ஏதோ வருத்தத்தில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே உள்ள பாசத்தினாலேயும் தான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு இல்லை காவேரி, இப்போ எதுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க இப்படியெல்லாம், தாத்தா ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு இல்லை தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனால அவங்க தனிமையாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால தான் சொல்கிறேன், தாத்தா இப்படி வருத்தப்பட்டு நான் பார்த்ததே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் வந்துட்டு இப்போதைக்கு நம்ம போக வேண்டாம், கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.